ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் சாம்பவி மண்டல சக்கரம் எனும் தலைப்பில் எட்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சாம்பவி மண்டல சக்கரம் எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும், இதோ அந்த பாடல். நாடறி மண்டலம் நல்ல அக்குண்டத்து ஏடு அற வீதியும் தொடர்ந்து உள் இரண்டழி பாடரி பத்துடன் ஆறு நடுவீதி ஏழர நாலு ஐந்து இடவகையாமே. நாடறி மண்டலம் நல்ல அக்குண்டத்து, எல்லோரும் அறிந்த நன்மை தருவதான இந்த சாம்பவி மண்டல சக்கரமானது கேடர வீதியும் தொடர்ந்து உள் இரண்டழி, கோணல் இல்லாமல் இரண்டு பக்கமும் வீதிகள் அமைத்து 8 இதழ்கள் கொண்ட 16 வீதிகள், பாடரி பத்துடன் 6 நடுவீதி, இந்த 8 இதழ்கள் உள்ள 16 பக்க வீதிகளும் நடுவிலும் 4 மூலைகளிலும் வீதிகள் அமைக்கப்பட வேண்டும். ஏடர 4 5 இடவகையாமே. இவ்வாறு 16 பக்க வீதிகளும் நடுவிலும் 4 மூலைகளும் அவற்றின் இடையே 4 இடங்களிலும் அதுக்கு பின் ஐந்தாவது இடமாக பின்னடுவிலும் ஒன்றும் மொத்தம் 5 அமைக்கப்பட வேண்டும். இது எவ்வாறு இருக்கும் என்றால், நடுவில் விந்து ஒன்று, அதை சுற்றி இரண்டாம் வீதியாக 8 இதழ்கள், மூன்றாம் வீதி 16 என்று அமைத்து சாம்பவி மண்டல சக்கரத்தை நாம் அமைத்தோம். இதைத்தான் திருமூலர் நாடறி மண்டலம் நல்ல அக்குண்டத்து எடர வீதியும் தொடர்ந்து உள் இரண்டழி பாடரி பத்துடன் 6 நடுவீதி ஏடர 4 5 இடவகையாமே. எல்லோரும் அறிந்த நன்மை தருவதான இந்த சாம்பவி மண்டல சக்கரமானது கோணல் இல்லாமல் இரண்டு பக்கமும் வீதிகள் அமைத்து 8 இதழ்கள் உள்ள 16 பக்க வீதிகளிலும் நடுவிலும் 4 மூலைகளிலும் அவற்றின் இடையே 4 இடம் பின் நடு இடம் ஒன்று என அமைக்கப்பட வேண்டும். இதை பார்ப்பதற்கு நடுவில் விந்து, அதை சுற்றி இரண்டாம் வீதி 8, மூன்றாம் வீதி 16 என்று நாம் சாம்பவி மண்டல சக்கரத்தை அமைக்க வேண்டும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.